நம்மளே நம்ம இந்தியாவில் வந்து லீடிங் கம்பெனி தானே ஆட்டோமொபைல்ஸ் கம்பெனிலாம் ELECTRIC Scooter கொண்டு வந்தாங்க. ஹீரோ விடாம் நேம்ல ELECTRIC Scooter கொண்டு வந்தாங்க. அதே போல டிவிஎஸ் பார்த்தவங்களுக்கு ஐக்யூப் நேம்ல ELECTRIC Scooter கொண்டு வந்தாங்க. அதே போல வந்து பஜாஜோட சேட்டக்கும் கொண்டு வந்தாங்க. ஆனா ஹோண்டா எப்போ ELECTRIC Scooter கொண்டு வராங்கன்னு நிறைய பேர் ஆவலா காத்துட்டு இருந்தாங்க. அது இப்போ ஹோண்டா ஆக்டிவால ஈன்றது ஸ்கூட்டர் கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த ஹோண்டா ஆக்டிவால ELECTRIC Scooter என்னென்ன வேரியன்ட்ல கொண்டு வந்தாங்க பார்க்கலாம். ஹோண்டா ஆக்டிவா பார்த்தவங்களுக்கு இந்தியாவிலே லீடிங் ஒரு ஒரு ஸ்கூட்டரா இருக்கு. அதுவும் நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கு. இப்போ ஹோண்டா ஆக்டிவால ELECTRIC Scooter கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த ELECTRIC Scooterல வேரியன்ட் என்ன பண்ணுவாங்க, Honda Activa E, Honda Activa Q C ஒன்னு ரெண்டு வேரியண்டா கொண்டு வந்திருக்காங்க. சரி, நம்ம ஃபர்ஸ்ட் ஒன்னு Q C one பார்ப்போம். இந்த Q C one பார்த்தவங்களுக்கு நம்ம ஹோம்லேயே சார்ஜ் பண்ற மாதிரி ஒரு சார்ஜபிள் பேட்டரி தான் இதுல கொண்டு வந்திருக்காங்க. சரி, இதுக்கு என்ன வாட்ஸ் கொடுங்க அப்படின்னா one point five kilo watts battery pack கொடுத்துருக்காங்க. இதனோட ரேஞ்ச் என்ன பார்த்தவங்களுக்கு எண்பது கிலோமீட்டர் போற மாதிரி தான் இதோட ரேஞ்சே கொண்டு வந்திருக்காங்க. சரி, இதோட மைலேஜ் என்ன பார்த்தவங்களுக்கு ஐம்பது கிலோமீட்டர் போற மாதிரி இந்த Honda Activa Q C one கொண்டு வந்திருக்காங்க. வண்டியோட ஸ்பீடு எல்லாம் பார்த்தவங்களுக்கு ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகும். ரேஞ்ச் உங்களுக்கு எண்பது கிலோமீட்டர் தான் உங்களுக்கு ரேஞ்சே தரும். சரி, அப்படி இருக்கும்போது இந்த Honda Activa Q C ஒன்ல வண்டியோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் எல்லாம் என்ன பார்த்தவங்களுக்கு ஃபைவ் இன்ச்சஸ்க்கான எல்சிடி இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் தான் இதுல கொண்டு இருக்காங்க. அதே போல டயர் செக்மெண்ட்லாம் என்ன பார்த்தவங்களுக்கு ஃப்ரண்ட்ல உங்களுக்கு டுவெல் இன்ச்சஸும் ரியர்ல உங்களுக்கு டென் இன்ச்சஸும் கொண்டு இருக்காங்க. இதுல உங்களுக்கு ஃப்ரண்ட்ல உங்களுக்கு டிஸ்க் ஆப்ஷனும் ரியர்ல உங்களுக்கு ட்ரம் ஆப்ஷனும் கொண்டு இருக்காங்க. பட் இந்த வண்டியில என்ன அப்படின்னு பார்த்தவங்களுக்கு Honda Activa Q C one இப்போ லான்ச் பண்ணியிருந்தாலும் இந்த வண்டிக்கான பிரைஸ் பார்த்தவங்களுக்கு இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. ஜனவரி ஃபர்ஸ்ட் உங்களுக்கு Honda Activa electric பார்த்தவங்களுக்கு பிரைஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க. சரி, இதோட விலை என்ன பார்த்தா இந்த ஸ்கூட்டரை நம்ம வீட்லயே நம்ம சார்ஜிங் பண்ண முடியும். அதுக்கான சார்ஜிங் டைம்லாம் பார்த்தவங்களுக்கு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் ஆகிற மாதிரி கொண்டு இருக்காங்க. சரி, ஹோண்டா ஆக்டிவா இந்த எண்பது கிலோமீட்டர் மைலேஜ் வந்து நம்ம ஆன் ரோடு பார்த்தவங்களுக்கு ரொம்ப கம்மி தான். நம்ம ஆன் ரோடு ஓடும் போது பார்த்தவங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி கிலோமீட்டர் தான் வரும் சிங்கிள் டிரைவ்ல பண்ணும்போது. இதே நம்ம டபுள்ஸ்ல போனா ஐம்பது கிலோமீட்டர் தான் உங்களுக்கு மைலேஜா வரும். அப்படி இருக்கும்போது இந்த Honda Activa Q C one பார்த்தவங்களுக்கு நம்ம இந்தியன் மார்க்கெட்டுக்கு சூட் ஆகுமான்னு கேட்டா ரொம்பவே டவுட்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பிராண்டட் ஸ்கூட்டர்ஸ் தான் பார்த்தவங்களுக்கு அவங்களோட ரேஞ்சை பார்த்தவங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் கொண்டு வராங்க. அதாவது எயிட்டி கிலோமீட்டர் ஸ்பீட்ல போனா மட்டும் தான் உங்களுக்கு நைன்டி உங்களுக்கு மைலேஜ் தர மாதிரி. பட் ஹோண்டா இப்போ லான்ச் பண்ண அந்த Q C one பார்த்தவங்களுக்கு எண்பது கிலோமீட்டர் தான் உங்களுக்கு மைலேஜ் தர மாதிரி கொண்டு இருக்காங்க. அதனால நம்மளுடைய இந்தியன் ரோட்ஸ்க்கும் நம்மளுடைய பீப்புள்ஸ்க்கும் இந்த Honda Activa Q C one பார்த்தவங்களுக்கு பெரிய லெவலுக்கு எதிர்பார்ப்பு கம்மி சொல்லலாம். அதான் இதோட விலையை பொறுத்து தான் நம்மளுடைய இந்தியன் மார்க்கெட்ஸ்லயும் இருக்குன்னு சொல்லலாம். இதோட விலையை பார்த்தவங்களுக்கு ஜனவரி ஃபர்ஸ்ட் தான் இவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ஜனவரிக்கான புக்கிங்ஸும் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. பிப்ரவரில இருந்து டெலிவரி ஸ்டார்ட் பண்றாங்க. அதனால Honda Activa Q C one பார்த்தவங்களுக்கு ஒரு கம்மி பட்ஜெட்ல இந்த வண்டியை கொடுத்தா மட்டுமே ஒரு சக்சஸ்ஃபுல்லா இந்த Honda Activa electric வந்து சக்சஸ் பண்ண முடியும்.